சுட்டெரித்து வரும் சூரியனால் இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு வெயிலின் தாக்கம் தமிழகம் முழுவதும் பெருமளவில் அதிகரித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் கடந்த இரு வாரங்களாக சதமடித்து பெரும்பான்மையான மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து வருகிறது கடுமையான வெப்பம். இந்த ஆண்டு அனைத்து பகுதிகளிலும் எண்ணி பார்க்க இயலாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதற்கு விளைநிலங்கள் அழிக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளும் தார் சாலைகள் அகலப்படுத்தும் நோக்கத்தில் வேருடன் சாய்க்கப்பட்ட மரங்களும் முக்கிய காரணிகளாக அமைந்தது என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். எனினும் பெருமளவில் அதிகரித்த வெயிலின் தாக்கத்தினால் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள திருப்பத்தூர் மாவட்ட மருத்துவ மற்றும் ஊரக நலப் பணிகள் இணை இயக்குனர் கண்ணகி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். அதன் அடிப்படையில் திருப்பத்தூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார் வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள சில அறிவுரைகளை வழங்கினார்.
வெயில் அதிகம் அதிகமாக வேர்வை ஜாஸ்தியாகி உடல்லேருந்து நீ உப்பு உப்போடு சேர்ந்த நீர் சத்து நமக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏற்படும் போது நிறைய நீர் சத்து குறைந்து நம்ம அதனால் மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வயிற்றுல வலி, வலிப்பு போன்ற உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கோடை காலத்தில் இந்த நீர் சத்து குறைபாடு போக்குற விதத்தில் அதிக அளவில் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய எலுமிச்சம்பழ சாறில் உப்பு போட்டுக்கலாம், இல்லை மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். எல்லாத்துலேயுமே சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் வரலும் தண்ணி குடிக்கணும். இந்த வெப்பத்தினால மற்ற நிறைய பேர் பாதிப்பு அடைந்தாலும் அதிகமாக பாதிப்பு அடைகிறது வந்து நமக்கு பச்சிளங்குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை கர்ப்பிணி தாய்மார்கள், அறுபது வயசுக்கு மேற்பட்ட வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய நீர் சத்து, கொஞ்சம் நீர் சத்து வெளியானாலே அவங்க நிறைய பாதிப்பு அடைவாங்க. அதே மாதிரி வெயிலில் போகும்போது தலையில் துண்டு கட்டின்னு போகிறது, குடை எடுத்துன்னு போகிறது, அப்பப்போ வெயில் அதிகமாக இருக்கும்போது திடீர்னு நிழலில் போய் உட்கார்றது, இந்த மாதிரி நம்ம அப்பப்போ அந்த சத்தை வந்து இது பண்ணிக்கணும். நம்ம சிறுநீர் அளவு வந்து யூரின் வழக்கமாக போகிறத விட அளவு குறைஞ்சி மஞ்சள் நிறத்தில் போச்சுன்னா நம்ம உடலில் நீர் சத்து குறைஞ்சதுன்றதுக்கு ஒரு ஒரு இது அது அறிகுறி. அது நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது தண்ணீர் சத்து நிறைய எடுத்துக்கணும். ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுனாக்கா நம்ம ஓஆர்எஸ் கரைசல் குடிக்கலாம். அதே மாதிரி தண்ணீர் சத்து வேணும்னும் போது நம்ம நிறைய பாட்டிலில் கிடைக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் வகைகள்லாம் நம்ம குடிக்கிறோம்னா அது வந்து நீர் சத்தை இன்னமும் குறைச்சிரும். ஒரு செயற்கையான தாகம் இல்லாத நிலைமையை உருவாக்கும் அது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம தண்ணி எடுத்துக்காமல் இருப்போம், தாகம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அது உடலில் இருக்கிற நீர் சத்தெல்லாம் குறைஞ்சி அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி நம்ம இயற்கை பழசாறு, மோர், இந்த எலுமிச்சம் பழசாறு இந்த மாதிரி எடுக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் கண்டிப்பாக இந்த மாதிரி வெயில் காலத்தில்.
வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கக்கூடிய தற்போதைய காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர்களின் ஆலோசனையை பின்பற்றுவது அவசியம். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.